ஹாய், என் அன்பார்ந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம். சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னா, டயபெட்டிக்ஸ் வர்றதற்கான காரணங்கள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜெனட்டிக்ஸ் அன்ட்டு ஜெனரேஷன் ப்ராப்ளம் முன்னோர்களுக்கு வந்து இருந்திருக்கலாம். அதனால் டயபெட்டிக் ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை அதிகரிப்பதனாலும் உடலில் உள்ள இன்சுலின் செயல்பாடுகள் வந்து நம்ம உடம்புலேருந்து குறையிறனாலையும் டயபெட்டிக் வர ப்ராப்ளம் வந்து அதிகமாகவே இருக்குது. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உணவு பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயட்டுன்ற பேரில் வந்து சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கிறது, கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, அதே மாதிரி கொழுப்பு நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றது, இதனால கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து சுகர் டயபெட்டிக் ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது இப்போ உள்ள காலகட்டத்தில். அதை முடிஞ்ச அளவு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வந்து முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம வந்து மன அழுத்தத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஹார்மோன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ நம்ம உடம்புல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை அளவு வந்து அதிகமாக கூடும். இதனால கூட டயபெட்டிக் ப்ராப்ளம் வர சான்சஸ் அதிகமாகவே இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியமான உணவு, ஒழுங்கான உடற்பயிற்சி, மன நிம்மதி, இது இருந்தாலே டயபெட்டிக் ப்ராப்ளம் வராமல் தடுக்க நம்மளால் முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயசு ஆக ஆக டயபெட்டிக் ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் ரீட் பண்ணுறேன் Medicine பாருங்கள். Acarbose, voglibose, glibenclamide, gliclazide, glimepiride, glipizide, metformin, miglitol, pioglitazone, linagliptin, saxagliptin, sitagliptin, vildagliptin, teneligliptin, repaglinide, nateglinide, empagliflozin, canagliflozin, dapagliflozin.
டயபெட்டிக்கை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு உண்மையாமே அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, உபயோகமாக இருந்துச்சு, எனக்கு வந்து உங்கள் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.